Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் குதிரைவாலி ஓட்ஸை வச்சு ஒரு தோசை தான் பண்ண போகிறோம். அதுக்கு ப்ரீ ப்ரிப்பரேஷனாக ஊற போடணும். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம்.
இந்த தோசைக்கு வந்து குதிரைவாலி அரிசி அரை கப்பு, ஓட்ஸை வந்து நம்ம தனியாக தான் ஊற வச்சுக்க போகிறோம்.
அரை கப் அளவு ஓட்ஸு, ஈக்குவலான அளவு எடுத்துக்கணும். இதுக்கு வந்து கால் கப் அளவு உளுந்து, உருட்டு உளுந்து, இதையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, இதை வந்து வாஷ் பண்ண தேவையில்லை. இது ஓட்ஸை வந்து நம்ம நல்ல தண்ணியிலே மூடி போட்டு ஊற வச்சிடலாம். இது வந்து ஒரு 4-5 மணி நேரம் நல்லா ஊறணும். இதை வாஷ் பண்ணிவிட்டு இப்போ ஊற வச்சிடலாம். 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சாச்சு. ஓட்ஸையும் நம்ம நல்ல தண்ணி விட்டு ஊற வச்சிடலாம். ஓட்ஸ் வந்து நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இந்த தண்ணியை வச்சே தான் நம்ம அரைக்க போகிறோம். ஓட்ஸ் குதிரைவாலி தோசை அரைச்சி இது நல்லா புளிச்சிருச்சு, ஃபெர்மெண்டேஷன் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் தோசை வார்த்து காட்டுறேன் உங்களுக்கு. நான் அளவு கொஞ்சமாக தான் நான் போட்டு இருந்தேன். இதை மிக்சிலையும் அரைக்கலாம். நான் வந்து கிரைண்டரில் தான் அரைச்சேன். ஆல்ரெடி நான் ஒரு மாவு அரைச்சேன், அதனால் கொஞ்சம் இதையும் சேர்த்து கிரைண்டரில் தான் நான் அரைச்சேன். அதாவது அந்த மாவை அரைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதே கிரைண்டரில் ஓட்ஸு இது, ஏன்னா சப்போஸ் திப்பி திப்பியாக இருந்ததுன்னா சரிப்படாது. அதனால் கல் சூடாகட்டும். கல் நல்லா சூடாகட்டும். மாவு புளிச்சாதான் இந்த தோசை சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் அப்படியே பேப்பர் ரோஸ்ட் மாதிரி வராது, திக்காக தான் இருக்கும். நல்லா ஃபர்மெண்டேஷன் ஆனால் தான் இப்படி வரும். இதில் வந்து கை மணம் மட்டும்தான், அதாவது நம்மளோட கையை இது பண்ணி உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கோம், புளிக்க வச்சுருக்கோம். 5-6 மணி நேரம் 7 மணி நேரம் புளிச்சாலே போதும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அழகாக எடுக்க வரும்.
உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, எல்லாருமே சாப்பிடலாம். இப்போ இதை எடுத்துடலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதுதான் இதில் உள்ள பிரச்சனையே. மற்றபடி
வாசனையா இருக்குங்கம்மா.
நல்லாயிருக்கும். இதே மாதிரி அடுத்த தோசையும் வார்த்தரலாம். இதை ரொம்ப அப்படியே பேசலாம் வாக்க முடியாது, கொஞ்சம் கனகனமாக தான் வாக்க முடியும். ஆனால் நல்ல ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியாது நமக்கு. நம்ம சொன்னால் தான் தெரியும், சொன்னால் கூட தெரியாது. அதே வெறும் சாதாரண அரிசி மாவில் செய்கிற மாதிரி தான் இருக்கும். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கனால படக்குன்னு பிஞ்சு போயிடுது. இதுக்கு இன்னொரு ஐடியா என்னென்ன பண்ணான்னா, மாவை நல்லா திக்காக மிக்சியில் தண்ணி விடாமல் தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சிட்டு இட்லியாக வாத்தரலாம். சூப்பராக வரும்.
இல்லாட்டி நீங்க ஏதோ சொன்னீங்களம்மா தோசை மாவோட இது பண்ணலான்னு.
நம்ம சாதாரண தோசை மாவோடு சேர்த்து இதை வாத்தோம்னா நல்லா எடுக்க வரும் ஈஸியாக. இது வந்து ஆக்சுவலாக எடுக்க வருது, ஆனால் படக்குன்னு பிஞ்சு போயிடுது.
ம்.
நம்மளுடைய பாரம்பரியமான அரிசியெல்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கிட்டா தான் அந்த காலத்தில் எப்படி தெம்பாக இருந்தாங்க. அதாவது நிறைய வருஷம் சீக்கோடு வாழ்கிறத விட 70 வயசு வரையும் இருந்தாலும் தெம்பும் திடகாத்தனமாக நம்ம கம்பு ஊனி நடக்காமல் நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு நமக்கு வேண்டியதை நம்ம செஞ்சுட்டு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலாக வெளியே போகணுன்னா வெளியே போயிட்டு வரணும், ஒரு கோவிலுக்கு போகணுன்னா கோவிலுக்கு போயிட்டு வரணும். நம்ம ஆசை ஏதோ ஒன்று வாய்க்கு அருவருத்து வருது, ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டால் நம்ம செஞ்சு சாப்பிடணும். அந்த அளவுக்கு தெம்பாக இருக்கணும். அப்படின்னும் போது ஞாபகம் மருதிலாம் இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும், கை கால் சுகத்தோடு இருக்கணும்னா இந்த மாதிரி குதிரைவாலி, தினை, சாமை, வரகரிசி, அதே மாதிரி மாப்பிளை சம்பா, இந்த மாதிரி அந்த பார்த்திங்களா இப்போ அழகாக எடுக்க வந்தது பிஞ்சிருது படக்குன்னு. இதே மாதிரி எல்லா தோசையும் வாத்தரலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து நான் சாம்பார் தான் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நீர்க்க தான் இதுக்கு சாம்பார் வச்சுருக்கேன் நான். தலைகீழாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய். லைக் பண்ண மறந்துடாதீங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
ம்.
டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா?
ம்.
இப்போ இது திருப்பி போடும்போது வந்துச்சுல, சுட சுட இருக்குது. இதே தொட்டுப்போம். எவ்வளோ சுட சுட இருக்குது பாருங்க. இதுவும் தோசையும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் புளிச்சாலே போதும், சூப்பராக இருக்குது. சாம்பார் எதுக்கு தலைகீழ இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.